பல தடவை சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப எங்களை சீண்ட வேண்டாம் விஜய், இது உங்களுக்கு நல்லது கிடையாது. சௌத்ரி தேவர் வார்னிங். நடிகர் விஜய் சமீபத்தில் தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தினார். இந்த நிகழ்வில் நாங்குநேரியில் சில மாதங்களுக்கு முன்பு சக மாணவர்களால் தாக்குதலுக்கு உள்ளாகி நடந்து முடிந்த பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்ற மாணவர் சின்னதுரைக்கு பரிசு வழங்கி கௌரவப்படுத்தினார் விஜய். மேலும் விஜய் அருகில் மாணவர் சின்னதுரை அமர்ந்திருந்த புகைப்படம் சமூக வலைதளத்தில் வைரலாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நடிகர் விஜயை எச்சரிக்கும் விதத்தில் பிரபல தயாரிப்பாளர் சௌத்ரி தேவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் விஜய் நடத்தும் மாணவர்கள் விருது கொடுக்கும் நிகழ்ச்சியை ஒரு மாணவர் விருது கொடுக்கும் நிகழ்ச்சியாகத்தான் நடத்த வேண்டும், அதில் ஜாதி கலப்படம் செய்யக்கூடாது என தெரிவித்த சௌத்ரி தேவர் விஜய் நடத்திய விருது வழங்கும் நிகழ்ச்சியில் சின்னதுரை என்கிற மாணவனுக்கு கொடுக்கும்போது ஜாதி கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவன் என்று செய்தி கொடுத்தது மிக பெரிய தவறு. இது ஜாதிய பிரச்சனை இல்லை என பல இடங்களில் நாங்கள் பதிவு செய்துள்ளோம். நடந்த சாதாரண ஒரு சம்பவத்திற்கு சாதிய கொடுமை சாதிய கொடுமை என்று தெரிவிப்பது சரியில்லை. ஏற்கனவே தொடர்ந்து இயக்குனர் ப ரஞ்சித், மாரி செல்வராஜ், திருமாவளவன் போன்றவர்கள் இது ஒரு சாதிய கொடுமை என்று பேசினால் அவர்கள் ஒரு சாதிய அடையாளத்துடன் இருக்கிறார்கள், பேசிட்டு போகட்டும். ஆனால் நடிகர் விஜய் பல கோடிக்கணக்கான ரசிகர்களை வைத்துக்கொண்டு பொதுவான அரசியலாக இருக்க வேண்டும். அந்த வகையில் நடிகர் விஜய்க்கு எல்லா சாதி ரசிகர்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் சின்னதுரையை அழைத்து விருது கொடுக்கும் பொழுது ஜாதி கொடுமையால் பாதிக்கப்பட்டார் என்று அடையாளம் காட்டும் பொழுது எங்களுடைய மாணவர்களை மேலும் மேலும் பாதிக்கிறது. மேலும் எத்தனை நாளுக்குத்தான் சின்னதுரையை வைத்து அரசியல் செய்வீர்கள்? இதை வன்மையாக கண்டிக்கிறேன். தொடர்ந்து விஜயின் அரசியல் தலித் அரசியலாக இருந்தால் பொதுவான ரசிகர்களை விஜய் இழக்க நேரிடும் என்று இறுதியாக எச்சரிக்கிறேன். இனிமேல் என்னுடைய சமூகத்தையும் சீண்டும் வகையில் விஜய் செயல்பட வேண்டாம் என்றும் சின்னதுரைக்கு விருது வழங்குவதை பற்றி நான் குறை சொல்லவில்லை. ஆனால் ஜாதிய கொடுமையால் பாதிக்கப்பட்டவர் என்று செய்தி வெளியிட்டதை தான் வன்மையாக கண்டிக்கிறோம் என நடிகர் விஜயை கடுமையாக எச்சரித்துள்ளார் சௌத்ரி தேவர்.
வணக்கம், நான் திரைப்பட தயாரிப்பாளர் ஏ எம் சௌத்ரி தேவர் பேசுகிறேன். இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் சார்பாக மாணவர்களுக்கு விருது கொடுக்குற, பரிசு கொடுக்குற நிகழ்ச்சி ஒன்று விஜய் வச்சுருக்காரு. சந்தோஷம், நீங்கள் மாணவர்களுக்கு விருது கொடுங்க. மாணவர்களுக்கு விருது கொடுக்குற இடத்துல அது சுத்தமான மாணவர்களுக்கு விருது கொடுக்குற நிகழ்ச்சியாக மட்டும் நடத்துங்க. அதை திரும்பி சாதி கலப்படம் பண்ணாதீங்க. ஏற்கனவே நீங்கள் தலித் அரசியல் போக்கில் போய்கிட்டு இருக்கீங்கன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அது மாதிரி நீங்கள், ஏன்னா நீங்கள் சொன்னது திருமாவளவனுக்கு வாழ்த்து சொல்லி நீங்கள் விஜய் விஜயகாந்த் சொன்னாதை நான் சுட்டி காட்டினதே அது பெரிய பேச்சுக்குரியதாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் விஜயகாந்தோட இதன்னைக்கு நீங்கள் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தீங்க, சந்தோஷம்தான். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் சின்னத்துறைன்ற மாணவர் கூப்பிட்டு அந்த மாணவனுக்கு நீங்கள் பரிசு கொடுத்து சாதி கொடுமையால் பாதிக்கப்பட்டவங்கன்னு உங்கள் இது மூலமாக செய்தி கொடுத்துருக்கீங்க. இது மிகப்பெரிய தவறு. இது சாதிய பிரச்சனை கிடையாதுன்னு பல இடங்களில் பேசிக்கிட்டு வரேன். அது நடந்த இது சம்பவம் சாதாரண சம்பவம். அந்த சம்பவத்துக்கு அந்த அந்த எங்கள் மாணவர்கள் உள்ளே போயிட்டு வெளியில் வந்துட்டுருக்காங்க. தீர்ப்புக்காண்டி காத்துக்கிட்டு இருக்காங்க. வழக்கு இன்னும் தீர்ப்பு வரலை. தீர்ப்பு வராத வழக்கில் நீங்களாக வந்து சாதிய கொடுமை சாதிய கொடுமைன்னு சொல்லி ஏற்கனவே ரஞ்சித், மாரி செல்வராஜ், திருமாவளவன் போன்றவங்க பேசுகிறாங்கன்னா அவங்க அந்த சாதியில் நிற்கிறாங்க, அந்த அடையாளத்தில் இருக்காங்க, அவங்க இதை பற்றி பேசுகிறாங்க. சரி, போ போய் தொலைது, நாங்களும் விட்டுட்டோம். இப்போ நீங்கள் பொதுவான அரசியல், உங்களுக்கு ஒரு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, பொ எல்லா சாதியிலையும் உங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. நீங்கள் பொதுவான நீரோட்ட அரசியலுக்கு வந்துட்டு நீங்கள் சின்னத்துரையை கூப்பிட்டு சாதி கொடுமை அடையாளம் காட்டினது எங்கள் மாணவர்களை மேலும் மேலும் பாதிக்குது. நீங்கள் இப்போ எத்தனை நாளைக்கு தான் இந்த சின்னத்துறையை வச்சு அரசியல் போடுவீங்க? சின்னத்துறையை விட்டு உங்களுக்கு வேறு ஆளே கிடைக்காதா? எத்தனை தடவை பரிசு கொடுத்தாலும் சின்னத்துறையை கொண்டு வந்து நிப்பாட்டி அங்கே சாதிய கொடுமைன்னு சொல்லி இதனால் எங்கள் மாணவர்களோட எதிர்காலம் பாதிக்கப்படுது, அவங்களோட கண்ணோட்டம் பாதிக்கப்படுது. காவல்துறை அவங்க மேலே வச்ச கண்ணோட்டம் இன்னும் மாறாமல் இருக்குது, மக்கள் வச்ச கண்ணோட்டம் மாறாமல் இருக்குது. இதெல்லாம் மாறி எங்கள் மாணவர்கள் வந்து திருப்பி நல்ல நிலைமைக்கு வரணும்னு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். நீ என்னென்னா அசால்ட்டாக வந்துட்டு ஜாதிய கொடுமைன்னு திருப்பி திருப்பி சின்னத்துறையை நிப்பாட்டி இது வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தொடர்ந்து விஜயோட பயணம் தலித்திய அரசியலாக மட்டும்தான் இருக்குது. இல்லை உங்களோட ரசிகர்கள்லாம் நீங்கள் வந்து பொதுவான ரசிகர்களை நீங்கள் வந்து இழக்க போகிறீங்க. அரசியலுக்கு வரும்போது நடுநிலையாக இருங்க. இதை உங்களுக்கு இறுதி எச்சரிக்கையாக சொல்கிறேன். இன்னொரு முறை எங்களையோ எங்களோட சமூகத்தை சார்ந்ததையோ சீண்டு மாதிரி எந்த வேலையும் பார்க்காதீங்க. ஏன்னா சின்னத்துறைக்கு கொண்டு நீங்கள் விருது கொடுக்க கூட நான் சொல்லலை, ஆனால் சாதிய வன்கொடுமைன்னு அதை நீங்கள் செய்தியாக வெளியிட்டதுக்கு தான் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இத்தோட விஜய் வந்து நிறுத்திக்கிறணும் இந்த மாதிரி அரசியலை. மாணவர்கள்ட்ட ஏற்கனவே நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, மூணு தலைவர்களை சொல்கிறீங்கன்னு சொல்லி நான் க கண்டித்தேன். மூணு தலைவர்கள் மட்டும்தான் மாணவர்கள் ஒழுக்கம்னா தேவை சொல்லணும்னு. இந்த தடவை நீங்கள் எங்கள் சமூகத்தையே சீண்டிருக்கீங்க. விஜய் திருப்பி வன்மையாக கண்டிக்கிறேன். விஜய் அரசியல் போக்கில் மாற்றம் வேணும். ஒரே தலித்திய அரசியல் போக்கில் போய்கிட்டு இருந்தாருன்னா அது விஜய்க்கு நல்லதில்லை. கண்டிப்பான முறையில் அது ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன்.
உங்கள் Dinaseval.